Hi friends, is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு முதல்ல சுந்தர் சி வந்து இயக்கிறதா இருந்தது, அறிவிப்பு வந்தது. அதில் மட்டும் அவர் அதுலேருந்து விலகிட்டார். அப்புறம் மட்டும் அதில் சிபி சக்கரவர்த்தி வந்து இயக்குவார் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துருந்தோம். ஆனால் சுந்தர் சி அவர்கள் ஏன் விலகினார் அப்படின்றது இன்றைக்கி வரைக்கும் யாருக்குமே அது புரியல. அது வந்து ஒரு அப்படி ஒரு யாருக்குமே புரியாமலே தான் அது இருக்குது இன்றைக்கி வரைக்குமே. ஆனால் இப்போது லேட்டஸ்ட்டான தகவல் கோலிவுட் வட்டாரத்தில் என்ன உலாவிட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான விஷயம். இதற்கு மெயின் அந்த ரூட் காரணம் எது வந்து அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு விஷயங்கள் சொல்கிறாங்க அவர் இந்த படத்துலேருந்து விலகுனதுக்கு. ஒன்று, அவருக்கு பேசப்பட்ட சம்பளம் அவருக்கு வந்து சரிப்பட்டு வரல. அவர் வந்து எனக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்குது, என் படங்கள் மினிமம் கேரட்டே இவ்வளோ சம்பாதிக்கும், அப்போ எனக்கு வந்து இவ்வளோ வேணும் அப்படின்ற மாதிரி அவர் கராராக கேட்டிருக்காரு. அது வந்து கமலஹாசன் அவர்களால் தர முடியாதுன்னு சொன்னதுனால அதுதான் மெயின் காரணமாக இருக்குது சம்பளம். ஸோ அது வந்து அது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு உரிமை. நமக்கு வந்து தேவையான பைசா நமக்கு கண்டிப்பாக அது வரணுன்றதில் நம்ம எல்லாருமே தெளிவாக இருப்போம். அதில் நம்ம எதுவுமே குறை சொல்ல முடியாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட பட்ஜெட் பட்ஜெட் இவ்வளோ இருந்தால் தான் ரஜினி சாரோட படத்துக்கு அந்த ஸ்டார் வேல்யூக்கு சரி வரும் அப்படின்ற மாதிரி அவர் ஒன்று சொல்லியிருக்காரு. ஆனால் கமலஹாசன் தரப்புல வந்து முடியவே முடியாது, அதில் வந்து நீங்கள் இவ்வளோ குறைச்சி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால நான் இந்த பட்ஜெட்டில் ரஜினி சார் வச்சு படம் எடுக்கிறதுன்றது சரிப்பட்டு வராது, அது சொதப்பிடும் அப்படின்றதுனால தான் அவர் இந்த படத்தை விட்டு விலகியிருக்காரு அப்படின்ற மாதிரி இப்போ லேட்டஸ்ட் அப் அப்டேட் வருது. அப்போ பட்ஜெட் வந்து ரொம்ப கம்மியாக தான் வச்சுருந்துருக்காங்க. ஸோ அதுவே நமக்கு நல்லா தெளிவாக தெரியுது. அப்போ இப்போ சிபி சக்கரவர்த்தி வச்சு எடுக்கக்கூடிய படமும் கண்டிப்பாக பட்ஜெட்டு கம்மியான ஒரு படமாக தான் இருக்க போகுது. ஏன்னா நம்ம வந்து இப்போ அடுத்தது கமலஹாசன் ரஜினி சார் ஒன்றா சேர்ந்து நடிக்கக்கூடிய படத்தை பற்றி நம்ம பேசினோம். அது வந்து எழுநூறு கோடிக்கு மேலே பட்ஜெட்டுன்னெலாம் பேசினோம். ஆனால் நடுவில் இந்த ஒன் செவன்ட்டி த்ரீ ஒரு படம் வருது பாருங்கள், அது பட்ஜெட் ரொம்ப கம்மி தான். அது வந்து கிட்டத்தட்ட இந்த வேட்டையன் படம்லாம் வந்தது பார்த்தீங்களா, அந்த மாரி ஒரு நார்மல் பட்ஜெட்டில் எடுக்கக்கூடிய ஒரு படமாக தான் அது இருக்க போகுது. ஹை பட்ஜெட் மூவி கிடையாது அப்படின்றது நமக்கு அந்த சுந்தர்சி அவர்கள் அந்த ப்ராஜெக்ட்லேருந்து விலகுனதை வச்சு நம்மளால் யூகிக்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது இல்லை தேவையில்லாமல் அந்த ரிஸ்க்கும் பார்த்தீங்கன்னாக்கா எடுக்க முடியாது. ஸோ அந்த பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஏன்னா கமலஹாசன் ஏற்கனவே நிறைய நஷ்டத்தில் இருக்கிறார். அதனால் பட்ஜெட்டு ஏற்றுறேன்னு சொல்லிட்டு ஏற்றிட்டு மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் நஷ்டத்தில் வந்தார்னா அது பெரிய தலைவலியாக தான் மாறும். ஏன்னா ரஜினி சார் கமலஹாசன் ஒரு படம் நடித்து கொடுக்குறதே அவருடைய அந்த அவரோட இந்த ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்துலேருந்து அவர் வெளியில் வரத்துக்காக தான் அந்த படமே நடிக்கிறார். அப்படி இருக்கும்போது ரஜினி சாரே இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில விஷயங்கள்லாம் வருது. அவரே அவரோட சம்பளத்தில் ஒரு கணிசமான ஒரு தொகையை வந்து குறைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த படத்தில் நடிக்கிறாராம். தன்னுடைய நண்பனுக்காக அதை செய்கிறார். ஏன்னா அவர் கஷ்டத்தில் இருக்கிறாரு, அவருக்கு வந்து அந்த பிரச்சனையெல்லாம் மீண்டும் வெளியில் வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த படமே நடிக்கிறாங்க. அப்போ எல்லாத்தையும் அவருக்கு வந்து பாரத்தை ஏற்றி விட்டு பட்ஜெட்லாம் ஏற்றிட்டு சேலரிலாம் ஏற்றிட்டு மீண்டும் அவருக்கு அதே பிரச்சனை வந்துனாக்கா அப்போ இந்த படம் நடிக்கிறதுல எந்த விதமான ஒரு இது புண்ணியமே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இடம். ஸோ இதுதான் விஷயமா இருக்குது. அடுத்தது ஒரு சின்ன அப்டேட் ஒன்று கொடுத்துருங்க. என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாருடைய மகள் அவங்க ப்ரொடக்ஷனில் வெளியான படம். ரஜினி சார் கூட ப்ரீமியர் காட்சிகள்லாம் போய் படத்தை பார்த்துட்டு பாராட்டினார். அந்த டீமை வீட்டுக்கு கூட்டும் பாராட்டினார். வித் லவ் அந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தஞ்சி கோடிக்கு மேலே பத்தே நாளில் வசூலிச்சு சாதனை பண்ணியிருக்கு. ஒரு புதுமுக நடிகர், அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட் இல்லாத ஒரு படம். அதுவும் இந்த மாரி டைமில், எப்போதுமே ஃபெப்ரவரி மார்ச்லாம் ஒன்றும் பெருசாக வசூல் வராது படங்களுக்கு. இந்த மாதிரி டைமில் ஒரு சின்ன படம், ஒரு வெறும் ஒம்பது கோடியில் எடுத்த ஒரு படம் இருபத்தஞ்சி கோடிக்கு மேலே பாக்ஸ் ஆஃபீஸில் வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரொம்ப வைரலாக போயிருக்கு ஆன்லைன் சோஷியல் மீடியாவில்.